இவ்வளோ வருஷங்கள் இருந்த பிரதமர் கிடைக்காத ஒரு மரியாதை நம்ம நாட்டு பிரதமருக்கு இப்போ கிடைக்குது. இந்தியா அப்படின்ற பேர் இப்போ எல்லா இடத்துக்கும் பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு அப்படின்னா அது பிரதமர் மோடியால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இயக்குநர்கள் எல்லாமே பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நீங்கள் மக்களுக்காக தான் இருக்கீங்களா இல்லை புரியலங்க, நீங்கள் எதுக்காக சமூக நீதின்னு பேசுகிறீங்க இல்லை மக்களுக்காக அப்படின்னு பேசுகிறீங்கன்னு தெரியல. தாமரை நேயர்களுக்கு வணக்கம். நேற்று அயோத்தியாவில் ராம ஜென்ம பூமி திறப்பு விழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இதில் அரசியல் தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், விளையாட்டுத்துறையில் இருக்க பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள் எல்லாருமே இதில் பங்கெடுத்திருந்தாங்க. இந்த திறப்பு விழாக்கு முன்னாடியும் அயோத்தியா கோவில் பல சர்ச்சைகளில் பேசும் பொருளாக மாறி இருந்தது. திறப்புக்கு பிறகும் அதே நிலைதான். இதில் நேற்று அயோத்தியா கோவில் திறக்கப்பட்ட அந்த நேரத்தில் இங்கே இயக்குனர் pa ranjith அவர்கள் இயக்கிய ப்ளூ ஸ்டார் அப்படின்ற படத்துடைய ஆடியோ லான்ச் நடைபெற்றது. அதில் அவர் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், அதாவது அயோத்தியா திறப்பு விழாவை முன்னிட்டு பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன் வச்சிருந்தார். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு சென்று அனைவரும் கற்பூரம் ஏற்றவில்லை என்றால் தீவிரவாதியாக கருதப்படுவாங்க அப்படின்னு. அதாவது நம்ம அயோத்தியா கோவில் திறந்து வைப்பதை முன்னிட்டு அவங்கவுங்க வீட்டில் நம்ம வந்து 5 அகல் விளக்குகள் வந்து லைட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கற்பூரம் ஏற்றலை அப்படின்னு நம்ம தீவிரவாதியாக நம்மளை கன்சிடர் பண்ணிடுவாங்க அப்படின்ற கருத்து ரொம்பவே ஒரு காட்டமான விஷயமா இருந்தது. இது ஒரு மதங்களுக்கு உள்ளாடி மத நல்லிணக்கத்தை தாண்டி ஒரு விரோதத்தனத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி அவரோட கருத்து இருந்தது. ஏன்னா இங்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே தவிர நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்றத மத்திய அரசோ இல்லை யாருமே வந்து திணிச்ச ஒரு விஷயம் கிடையாது. கேட்டிருந்தாங்க, அவ்வளோதான். ஆனால் இதை வந்து ரொம்ப ஒரு தீவிரவாத தனத்துக்கு அவர் எடுத்துகிட்டு போய் பேசுறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்குது அப்படின்னு தெரியல. அப்போ அவரோட மனநிலை எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்றதும் எனக்கு புரியலங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டம் அப்படின்றாரு. இப்போ வரப்போகிற 5-10 வருடங்களில் இந்தியா ரொம்ப மோசமான நிலையை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது முன்னாடி இருந்த இந்தியாவுக்கும் இப்போவும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது உலக அளவில். ஏன்னா இப்போ இந்தியா வந்து ஒரு மாதிரி ஒரு பெரிய ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கு. G20 முதல் எல்லா விஷயமுமே இங்கே இருக்க நாடுகள் எல்லாமே இந்தியா கிட்ட ஹெல்ப்புக்கு வராங்க. நம்மளுடைய பிரதமரை வந்து அவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய, இவ்வளோ வருஷங்கள் இருந்த பிரதமர் கிடைக்காத ஒரு மரியாதை நம்ம நாட்டு பிரதமருக்கு இப்போ கிடைக்குது. இந்தியா அப்படின்ற பேர் இப்போ எல்லா இடத்துக்கும் பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு அப்படின்னா அது பிரதமர் மோடியால தான் அப்படின்னு சொல்லணும். அப்படி இருக்கும்போது வர 5-10 வருடங்களில் இந்தியா இன்னும் மோசமான நிலையில வந்து போய் சேரும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறார். ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன போஸ்ட் போட்டால், ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் வந்து பேசினா மத கலவரத்தை உண்டாக்குறாங்க, சாதி வன்மத்தை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேஸு போட்டு, இல்லைன்னா ஒரு கட்சி மேலே ஏதாவது பண்ணுறாங்கன்னா யார் பண்ணாலும் உடனே ஆளும் கட்சி கேஸ் அப்படின்னு சொல்லி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஆனால் இவர் நேற்று பேசின கருத்துக்கள் எல்லாமே ஒரு பெரிய பூகம்பத்தை உண்டாக்குற கருத்துக்கள்னு சொல்லலாம். ஆனால் இவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலையா இவருடைய பேச்சுக்கு அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களில் வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்கங்க. இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மனசுல இருக்க பிற்போக்குத்தனம், தினமும் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுற மதவாதம், இது எல்லாத்தையுமே துறக்கிறதுக்கான கருவி கலை தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அவருடைய படங்கள் உங்களுக்கு தெரியும், மெட்ராஸ் படம், அது வந்து ரொம்ப பெரிய ஹிட்டாச்சு, மக்கள் வந்து ரொம்ப வரவேற்றாங்க அந்த படத்தை. அதன் பிறகு அவர் எடுக்கிற படம் எல்லாமே ஒரு சமுதாய மக்களுடைய வலி, கஷ்டம் இதை பற்றி மட்டுமே அவர் வந்து முற்படுத்தி அவர் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதே ஒரு டைரக்டர் வந்து இப்போது நம்மளுடைய டிஎம்கே எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகனும் மருமகளும் ஒரு 18 வயதான இளம் பெண், அதாவது அந்த பெண்ணுக்கு வந்து 17 வயது இருக்கும்போதே அங்கே வந்து அந்த பொண்ணு வேலை பார்த்துருக்கு அப்படின்னு தெரியுது. அதாவது அந்த மருமகள், அந்த எம்எல்ஏவுடைய மருமகள் மெர்லின் அவங்க வந்து ஒரு ஆடியோ கொடுத்துருந்தாங்க, ஒரு வாய்ஸ் ஆடியோ. இந்த வாய்ஸ் ஆடியோவில் அவங்க சொல்கிறாங்க, உன்னுடைய பிறந்த நாள் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணியிருந்தோம், அவருடைய 18 வயது பிறந்த நாள் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணப்பட்டது, அங்கே வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, அதோட வீடியோ கூட இருக்குது அப்படின்னு. அப்போ 18 வயது பிறந்தநாள் வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணப்பட்டது அப்படின்னா 17 வயதே அங்கே வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து இல்லீகலி லாக் அஃபென்ஸான ஒரு விஷயம். ஒரு சிட்டிங் எம்எல்ஏயான கருணாநிதி, அதாவது ஆளும் கட்சியினுடைய எம்எல்ஏ வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அவருடைய மகன் மருமகள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அதை பற்றி வந்து pa ranjith அவர்கள் குரல் கொடுத்த மாதிரியே தெரியல. இப்போ படத்துக்கு மட்டும்தான் இது பண்ணுவீங்களா, நிகழ்வு வந்து நீங்கள் பண்ண மாட்டீங்களா? ஸோ அந்த விஷயத்துக்கு வந்து குரல் கொடுத்த மாதிரி தெரியல. அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு நடந்த அநீதி, அவங்க வந்து ஃபிசிக்கலியும் மென்டலியும் ரொம்பவே அப்யூஸ் பண்ணப்பட்டு டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க கை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பொண்ணுடைய பேர் ரேகா, அவங்க பேசினது எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ எந்த மாதிரி 18 வயது பெண் வந்து இந்த வயசில் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், படிச்சுட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டிய வயசில் எந்த மாதிரியான துன்பங்களை வந்து அந்த குழந்தை அனுபவிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். ஸோ இதுக்கு வந்து pa ranjith அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய ஆன்லைன், அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து அவர் வந்து ஒரு பதிவை வந்து பதிவிட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கப்படணும், அவ்வளோதான். அப்போ நீங்கள் படத்துக்காக மட்டும்தானே? அதே மாதிரி இந்த pa ranjith அவர்கள் குரல் கொடுப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சியாக வந்து திமுக இருக்கும்போது, ஆளும் கட்சியாக ஏடிஎம்கே, அதே மாதிரி சென்டரில் வந்து பிஜேபி இருக்கும்போது அப்போ வந்து அவர் அதிகமாக குரல் கொடுப்பார். அநீதி, இப்படி பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு குரல் கொடுத்த pa ranjith அவர்கள் இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கிற திமுகவுடைய ஆட்சி காலத்தில் எப்படியோ நடந்திருக்கு. ஆட்சி காலத்தில் யாரோ பண்ணலங்க, அவங்க கட்சியினுடைய எம்எல்ஏ பண்ணியிருக்காரு. அதை கூட இவர் வந்து கேட்கல. அப்போ உங்களுடைய எனக்கு புரிய மாட்டேங்குது, உங்களுடைய சமூக நீதி வந்து கட்சியின் அடிப்படையில் இல்லை உங்கள் திரைப்பட அடிப்படையில் தான் இருக்குதா? மக்களுக்கான சமூக நீதி இல்லையா? அப்போ உங்களோடது அந்த கட்சியாக இருக்கணும், நமக்கு பிடிச்சவங்களா இருக்கணும், நம்ம யாருக்கு ஃபேவரிசமாக இருக்குமோ அந்த விஷயத்தில் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நாங்கள் வந்து குரல் கொடுப்போம். அதுவே நமக்கு வந்து பிடிச்ச கட்சி, நமக்கு பிடிச்சவங்க, நம்ம ஆதரவு கொடுக்குறவங்க ஆட்சியில் இருந்தால் நம்ம வந்து அவங்களுக்காகவோ இல்லை அவங்க பண்ண தப்புக்காகவோ நம்ம குரல் கொடுக்க மாட்டோம். அப்போது pa ranjith அப்படின்ற இயக்குனர் மக்களுக்கான இயக்குனர் இல்லை மக்களுக்காக அவர் சமூக நீதி வந்து கொடுக்குறாரா இல்லை கட்சிக்காக அவர் உழைக்கிறாரா அப்படின்றது தெரியலங்க. அவர் அந்த சமுதாயத்துலேருந்து வந்தார், அங்கே கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களை மாதிரி பட்டவங்க வந்து படத்தோட இல்லை ஒரு ஃபேவரிசமோட முடிக்காமல் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் போடுறது மட்டும் இல்லாமல் அதுக்காக குரல் கொடுங்களேன். ஏன் அந்த பொண்ணுக்காக நீங்கள் குரல் கொடுக்கல அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இங்கே இருக்குது. அடுத்ததாக pa ranjith அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே, அதாவது நேற்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே, அயோத்தியாவுடைய ராமர் ஜென்மபூமி திறப்பு.
ஸோ அது வந்து ஒரு வரலாற்று மிக்க ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டே, ஒரு புது வரலாறு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி இந்த வரலாறு ஸ்டார்ட் ஆக போகுது, நம்ம எங்கே இருக்க போகிறோமோ அப்படின்னு ஒரு மாதிரி எங்கும் தொடாமல் வந்து ஒரு பயமுறுத்தல், இல்லைன்னா எங்கும் தொடாமல் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு பயப்படுத்தும் ஒரு மக்களுக்குள்ளே வந்து ஒரு அச்சத்தை வந்து ஊட்டும் விதமாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எல்லாரும் ஒரு விஷயத்தை ஏற்க மாட்டாங்க, எல்லாரும் அந்த விஷயத்தை வந்து மறுக்க மாட்டாங்க. இன்னைக்கு ராம் ஜென்ம பூமி ஹிந்து கோவில் அப்படின்னு சொல்லப்படும் போது அதுக்காக சப்போர்ட் பண்ணப்படுற இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அதே நேரத்தில் அதை அப்போஸ் பண்ணுற இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹிந்து கோவிலுக்கு ஆதரவான ஹிந்துக்களும் இருக்காங்க, அதை அப்போஸ் பண்ணுற ஹிந்துக்களும் இருக்காங்க. லா படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நிலம் ஹிந்துக்களுக்கானது, ஹிந்து கோவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இங்கே வந்து இல்லீகலாவோ இல்லை வந்து சட்டத்துக்கு எதிராகவோ எந்த ஒரு விஷயமே நடக்கலை. சட்டப்படி போராடி இந்த விஷயம் வந்து 500 ஆண்டுகளுக்கு மேலே சட்டப்படி போராடி கிடச்ச ஒரு விஷயம். இங்கே சட்டம் ஒன்று சொல்லி நம்ம ஒரு விஷயம் திரும்ப பண்ணலை, என்ன சட்டம் சொல்லியிருக்கோ அதான் பண்ணியிருக்காங்க. பிரதமர் அவர்கள் வந்து அதை தான் நேற்று திறந்து வச்சாங்க. ஆனால் அதுக்கு அவ்வளோ ஒரு வன்மமான செயல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, அதை அப்போஸ் பண்ணுற மாதிரி. உதயநிதி அவர்களுடன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் என்ன கருத்தை சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து கோவில்களுக்கு எதிர் கிடையாது, பாபர் மசூதியை வந்து இடித்து கோவில் கட்டினால தான் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அப்போஸ் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ இது வந்து நமக்கு தெரிஞ்ச காலகட்டத்துக்குள்ளே நம்ம அம்மா அப்பா இருந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் அப்படின்ற போது பார்க்குறவங்களுக்கு ஆமாம்ல அதை வந்து இடிச்சுட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் அது அந்த இடத்துல எப்படி வந்தது? அது ஆல்ரெடி ஒரு கோவில் இடித்து வைக்கப்பட்டது, நம்ம அப்பா அம்மா காலத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஸோ what already ஒரு ரியல் ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு தான் நம்ம பேசணும். டக்குன்னு இவங்க மாதிரிப்பட்டவங்க பேசிட்டு போகும்போது வந்து அரசியலுக்காக நீங்கள் இதை பண்ணலாம், ஆனால் மக்களுக்குள்ளாடி அது எவ்வளோ ஒரு விஷத்தன்மையை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்னு தெரியும். அங்கே வந்து இப்படி தாங்க மதவாதம் ஏற்படுது, மத பிரிவினை ஏற்படுது. ஸோ நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது தான் வருது. மக்கள் ஒற்றுமையாக இருந்தாலும் இங்கே இருக்க அரசியல்வாதிகள் அரசியலுக்காக பண்ணுறாங்க, தப்பு தான், ஓகே, ஸ்டில் அரசியலுக்காக பண்ணுறாங்க. இந்த மாதிரி சினிமா பிரபலங்களும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை எந்த மாதிரி ஏற்றுக்கிறதுன்னு தெரில. இப்போ எக்ஸாம்பிள் ரஜினி அவர்கள் வந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழாக்கு வந்து போனார். அன்னைக்கு இந்த திமுக சப்போர்ட்டட் செலிபிரிட்டிஸ் இருக்காங்களா, அவங்களாம் ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே ரஜினி அவர்கள் வந்து அயோத்தியாவுக்கு போனோடனே அப்படியே மாற்றிட்டாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆளையும் விஷயத்தையும் உங்கள் ஃபேவருக்கு கரெக்ட் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து அதை மாற்றி மாற்றி அமைச்சிப்பீங்க அப்படின்றத வந்து யார் புரிஞ்சுக்கணும்னா மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவங்க அப்படி தாங்க பேசுவாங்க. பொலிட்டிஷியன் செலிபிரிட்டிஸ் வந்து அவங்களோட ஃபேவர்ஸுக்காக தான் பேசுவாங்க. மக்களாகிய நம்ம தான் வந்து அதுக்காக விழித்து அதுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் எடுக்கணுமோ அப்படின்றத நம்ம வந்து ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் ஒரு டிசிஷனை வந்து நம்ம இங்கே எடுக்கணும். இயக்குனர் pa ranjith அவர்கள் மாதிரியே ஒரு சமூக போராளி அப்படின்னு சொல்கிறவர் தான் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள். அவருடைய மாமன்னன் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரும் வந்து இப்போது இந்த எம்எல்ஏ வீட்டில் நடந்த இந்த கொடூரமான விஷயத்துக்கு அவரும் எந்த ஒரு பதிவு போட்ட மாதிரியும் தெரில, அவர் வந்து அவரோட குரல் எழுப்புன மாதிரியும் தெரில. அவரும் வந்து ஒரு ஆடியோ டேப் வந்து நம்ம கேட்டிருப்போம். ஒருத்தர் வந்து மாரி செல்வராஜ் அவருக்கு கால் பண்ணி, சார் நீங்கள் இதை பற்றி எதுவுமே பேசலையே, உங்களை மாதிரி பட்ட பர்சன்ஸ் பேசினா தான் சார் 4 பேர் இதுக்கான ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும், நீங்கள் பேசினா தான் சார் எல்லாருக்கும் அது தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து பார்க்கலாம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஃபோன் வச்சுறாரு. ஸோ இந்த இயக்குநர்கள் எல்லாமே பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நீங்கள் மக்களுக்காக தான் இருக்கீங்களா இல்லை புரியலங்க. நீங்கள் எதுக்காக சமூக நீதின்னு பேசுகிறீங்க இல்லை மக்களுக்காக அப்படின்னு பேசுகிறீங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்க இதை பற்றி பேசுகிற சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கட்டும், நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது மக்களுக்கான இயக்குநர்கள் அல்ல, மக்களுக்கான ஆட்சி இல்லைன்னு இப்போ சொல்கிறாங்க. அது மாதிரி மக்களுக்கான இயக்குநர்கள் அல்ல, இயக்குநர்கள் அவர்களுக்கான இயக்குநர்கள் தான். எப்படி எந்த மாதிரி பண்ணால் அவர்களுடைய படங்கள் வந்து ஹிட் ஆகும், அவங்களுக்கு வந்து காசு கிடைக்கும் அப்படின்றதுல தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர மக்களுடைய நலன் அப்படின்றதுல வந்து இங்கே யாருமே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ pa ranjith அவர்களை தொடர்ந்து மாரி செல்வராஜும் வந்து இந்த விஷயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை தான் எடுத்திருக்காங்க. இவங்களை அப்போஸ் பண்ணி படம் எடுக்கிறவர் தான் மோகன்ஜி அவர்கள். ஸோ மோகன்ஜி அவர்கள் வந்து அவருடைய பக்கத்தில் வந்து ஒரு கருத்து பதிவிட்டிருந்தார் இந்த அயோத்தியாவை தொடர்ந்து. என்ன அப்படின்னா, வரலாற்றை மாற்றி எழுதும் முக்கியமான நாள் இன்று. மன்னர்கள் காலத்தில் ஒரு கோவிலை எப்படி அமைத்திருப்பார்கள் என அறிந்து கொள்ள முடிகிறது. ஆதரவும் எதிர்ப்பும் பக்தியும் குரோதமும் கலவையாக பார்க்க முடிகிறது. பாகுபலி இரண்டாம் பாகத்தின் இடைவெளியை காட்சி நினைவுக்கு வருகிறது. இங்கே இயக்குனர் மோகன்ஜி அவருடைய இந்த கருத்து எந்த ஒரு சாதியையுமோ எந்த ஒரு மதத்தினரையோ புண்படுத்துகிற மாதிரி, அதை காயப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு கருத்துமே இதில் இருந்த மாதிரி தெரியல. ஒரு எக்ஸ்ட்ராவாக அவருடைய கருத்தை அவர் என்ன எடுத்து வைக்கிறாரு அப்படின்னா, பாகுபலி செகண்ட் பார்ட்டுடைய அந்த இன்டர்வல் சீன் பார்க்கும்போது அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் இருக்கும் இல்லையா அந்த படத்தில். ஸோ அது வந்து எனக்கு இந்த அயோத்தியா வந்து திறந்து வைக்கப்பட்டப்போ அந்த ஒரு மூமெண்ட் வந்து அவர் வந்து ஃபீல் பண்ணதாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் யாரையுமே புண்படுத்துகிற மாதிரி இல்லையா. ஸோ ஒரு டீசெண்டான ஒரு கருத்து, அவருடைய ஒரு வாழ்த்துக்கள் மாதிரியும் அவருடைய வந்து ஒரு கருத்தையும் வந்து அவர் முன் வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து யாருக்கும் புண்படுத்தப்படாமல், இப்போ உங்களுக்கு வந்து ராமர் கோவில் திறந்ததில் உங்களுக்கு வந்து பிடிக்கல, உங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னா சொல்லிடுங்க. ஆனால் அதில் வந்து தீவிரவாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் பேசும்போது நீங்கள் பேசுகிறத மத கலவரத்தை உண்டாக்குற மாதிரி அங்கே ஃபீல் பண்ண வைக்குது. அதே மாதிரி இங்கே பேசுகிற சமூக நீதியும் இங்கே மக்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி பேசுகிற நீங்கள் உண்மையாகவே ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கு, நான் சொன்ன மாதிரி அந்த டிஎம்கே எம்எல்ஏ வீட்டில், அதுக்கு வந்து நீங்களாம் குரல் கொடுத்த மாதிரியே தெரியல. ஸோ இந்த விஷயத்தில் மக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது, இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, படத்தை தாண்டி மக்களுக்காக இவங்க செயல்படுறாங்களா இந்த இயக்குநர்கள், இவங்களை வந்து நிறைய பேர் ரோல் மாடலாகவும் எடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து இந்த இயக்குநர்களை எடுத்துருக்காங்க. ஸோ அது சரியான விஷயமா அப்படின்றத மக்களாகி நீங்கள் வந்து இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள்.